உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் ஜோதிட பூமியின் ராசி பலன்கள் வழங்கும் தொகுப்பின் வாயிலாக மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிற்கான April மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். April மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை, அதாவது தமிழுக்கு பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதி முதல் சித்திரை மாதம் பதினேழாம் தேதி வரை, இந்த மாதத்திலே கிரகங்கள் எந்த நிலையிலே பெயர்ச்சியாகி இருக்கின்றது, எப்படி நம்மளுக்கு சாதகமான சூழ்நிலை இந்த மாதத்திலே இருக்கின்றதா என்பதை பற்றி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும். அதன்படி நாம் இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த மாதத்தினுடைய பலன்களை விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். சிலருக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கும், சிலருக்கு ஏதேனும் ஒரு பாதகமான சூழ்நிலை இருக்கும் பட்சத்திலே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நாம் கூறுகின்ற விஷயங்களை நீங்கள் கருத்தில் கொண்டால் நிச்சயமாக அது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஒரு எச்சரிக்கை, முன்னெச்சரிக்கையாக நாம் தெரிந்து கொள்வது நல்லது. அதே போன்று சாதகமாக உள்ளவர்கள் தாராளமாக நீங்கள் காரியங்களிலே இறங்கி செயலாற்றி வெற்றி பெற்று கொள்ள வேண்டும். என்றால் நேரங்கள் கைகூடி வரும்பொழுதே நாம் சாதித்து கொள்ள வேண்டும். காற்றடிக்கும் போதே தூற்றிக்கொள் என்று சொல்வார்கள். அதனால் நம்மளுக்கு நேரம் நன்றாக இருக்கின்றது என்பதை தெரிந்து கொண்டால் தாராளமாக நீங்கள் நினைக்கின்ற காரியங்களிலே தாராளமாக செயல்பட்டு அதனுடைய பயனை அடைந்து கொள்ளலாம். இப்போ இந்த மாதத்திலே உள்ள முக்கிய நாட்களை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். April மாதம் மூன்றாம் தேதி மாத சிவராத்திரி தினமாக வருகின்றது. நான்காம் தேதி சர்வ அமாவாசை தினம். ஒன்பதாம் தேதி சதுர்த்தி விரதம். பத்தாம் தேதி வளர்புரை சுப முகூர்த்த நாள். பதினோராம் தேதி சஷ்டி விரதம். பன்னிரெண்டாம் தேதி சுப முகூர்த்த நாள். பதினாலாம் தேதி நமது தமிழ் வருடப்பருப்பு சித்திரை ஒன்றாம் நாள். மிகவும் கோலாகலமாக கொண்டாட வேண்டிய நமது பண்பாடுகளை போற்றி உலகிற்கு தெரியும்படியாக நாம் சிறப்பாக கொண்டாட வேண்டிய ஒரு நாள். தீபாவளியை விட நாம் முக்கியமாக கொண்டாட வேண்டிய ஒரு நாள் தமிழ் வருடப்பிறப்பு. April மாதம் பதினான்காம் தேதி வருகின்றது. அன்றைய தினத்திலே அனைவருமே புத்தாடை உடுத்தி, குளித்து முடித்து புத்தாடை உடுத்தி தெய்வ ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்து இந்த ஆண்டு நமக்கு நன்றாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். கண்டிப்பாக இறைவனுடைய அனுகிரகம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதேபோன்று April மாதம் பதினேழாம் தேதி வளர்பிறை முகூர்த்த நாள், April மாதம் பதினெட்டாம் தேதி வளர்பிறை முகூர்த்த நாள், April மாதம் பத்தொன்பதாம் தேதி பௌர்ணமி விரதம், April இருபத்தி ரெண்டு தேய்பிறை முகூர்த்த நாள், April இருபத்தி ஆறாம் தேதியும் தேய்பிறை முகூர்த்த நாளாக இருக்கின்றது. இப்பொழுது இந்த மாதத்திலே கிரகங்கள் நமக்கு எந்த அளவுக்கு சாதகமாக இருந்தாலும் நாமும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்பது தேவை. அதேபோன்று சாதகமற்ற சூழ்நிலை இருப்பவர்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. காரணம் என்னவென்றால் கிரகங்கள் தான் நமக்கு அனைத்துமே கொடுக்கின்றது. அப்படி இருக்கையிலே சாதகமற்ற சூழ்நிலையிலே இருக்கின்ற கிரகங்களுக்கு நாம் வழிபாடு செய்கின்ற பொழுது நிச்சயமாக நாம் அந்த பாதகமான சூழ்நிலையிலிருந்து வெளிவரலாம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஏதேனும் பாதகமான சூழ்நிலை இருந்தால் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும், இந்த மாதம் முழுவதும் நீங்கள் எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்பதை நான் கூறுகின்றேன். சற்று தெரிந்து கொண்டு அதன்படி நடப்பது உங்களுக்கு சிறப்பாகும். வழக்கம்போல் என்னிடத்திலே ஜாதகம் பார்க்க விரும்புபவர்கள் தாராளமாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களது உங்களது ஜாதகங்களை வாட்ஸ்அப்பில் அனுப்பி என்னிடத்தில் ஜாதகத்தை பார்த்து தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். அதற்குரிய காணிக்கை என்ன விவரம் என்பதை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அதே போன்று இப்பொழுது நிறைய பேர் என்னிடத்திலே ஜோதிடம் படிக்க வேண்டும் என்ற ஆர்வத்திலே நிறைய பேர் கேட்கின்றார்கள். தாராளமாக நான் இப்பொழுது தபால் வழி கல்வி என்று சொல்லுவோம் அல்லவா, அதுபோன்று இப்போ நான் பாடங்களை தபால் வழியிலே அனுப்பி கொண்டிருக்கின்றேன். தாராளமாக என்னிடத்தில் நீங்கள் விவரங்களை கேட்டு தெரிந்து கொண்டு தாராளமாக கற்றுக்கொள்ளலாம். இப்பொழுது நமது பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் ராசி பலன்களை நான் வழங்குகின்றேன். சிம்ம ராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் April மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன் இந்த மாதம் பதினான்காம் தேதி வரை ராசிக்கு எட்டாம் இடத்திலே சென்று அமர்ந்திருக்கின்றார். மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருந்து கொண்டிருக்கின்றன. இருந்தாலும் நம்முடைய ராசிநாதன் என்பது நமக்கு சாதகமாக இருக்க வேண்டும். ராசிநாதன் எட்டாம் இடத்திலே சென்று அமர்வதால் நமக்கு சாதகமற்ற சூழ்நிலையை உருவாக்கிவிடும். அது பிரத்தியாருக்கு நன்மையை ஏற்படுத்திவிடும். அதனால் மற்றவர்கள் விஷயத்திலே தலையிடும் பொழுது நீங்கள் கவனமாக இல்லாவிட்டால் உங்களது தனம் என்பது, சேமிப்பு என்பது பிரத்தியாருக்கு நன்மையாக மாறிவிடும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத விஷயங்களில் தலையிடக்கூடிய சூழ்நிலையும் உருவாக்கும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு நல்லது. இந்த பதினான்காம் தேதி வரை, சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி வரை உங்கள் ராசிநாதன் சூரியன் உச்சபலம் அடைகின்ற நேரம்தான் நமக்கு தமிழின் வருடப்பிறப்பாக விளங்கிக் கொண்டிருக்கின்றது. சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை சூரியன் மிக வலிமையாக உச்சபலம் அடைகின்றார். நவ கிரகங்களின் நாயகன் சூரியனை வைத்தே இந்த பிரபஞ்சம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அதனால் சூரியனின் உச்ச பலம் பெறும் காலம்தான் நமக்கு தமிழ் மாத பிறப்பாக வழங்கிக் கொண்டிருக்கின்றது. நமது முன்னோர்கள் நம்மளுக்கு சரியாக கணித்து கொடுத்திருக்கின்றார்கள். இப்பொழுது பலர் கூறுவது போன்று தை மாதம் வருடப்பிறப்பாக மாற்றலாம் என்ற சூழ்நிலையெல்லாம் சொல்வது மிக மிக தவறான கருத்தாகும். ஏனென்றால் சூரியனின் ஆதிக்க சக்தி தான் இந்த உலகத்தையே நிர்மாணம் செய்து கொண்டிருக்கின்றது. நாம் இப்பொழுது உங்களுக்கு ராசி பலனும் கூறுவதே இந்த சூரியனுடைய ஆதிபத்தியத்தை வைத்துக் கொண்டுதான். சூரியன் உச்சபலம் வரும் காலம் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி முதல். அதுவே நமக்கு வருடப்பிறப்பு என்பது மிக மிக சரியானதாக நமது முன்னோர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். அதனால் அந்த திருநாளை அனைவருமே கொண்டாட வேண்டும். முக்கியமாக சூரியன் உங்கள் ராசிநாதன் என்பதால் நீங்கள் அவசியம் கொண்டாட வேண்டும். சூரியனுக்கு வழிபாடுகள் செய்ய வேண்டும். சிம்மராசி நண்பர்கள் எப்பொழுதுமே தினமுமே காலையில் எந்திரித்து நீங்கள் குளித்துவிட்டு சூரிய நமஸ்காரம் செய்தீர்கள் என்றால் வாழ்க்கையிலே உங்களை வெல்வதற்கு ஆள் இல்லை. சூரியன் ஆதிக்க சக்தி உங்கள் உடலிலே இருந்து கொண்டே இருக்க வேண்டும். சூரியன் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை சுழன்று வந்து கொண்டே இருப்பார். அப்படி சுழன்று வருகின்ற காலங்களிலே நிறைய பகை வீடுகள் அவருக்கு இருப்பதால் நமக்கு சாதகமற்ற சூழ்நிலை உருவாகும். இப்பொழுது எட்டாம் இடத்திலே சென்று அமர்ந்திருக்கின்றார். இருப்பினும் நீங்கள் தினமும் காலையிலே எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்தால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீங்கள் வெற்றி பெறுவது உங்களுக்கு உறுதியாகிவிடும். அதனால் பயன்படுத்திக் கொள்வது நல்லது. அதே போன்று உங்கள் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்ப ஸ்தானத்திற்கு உங்கள் ராசிநாதன் சூரியன் பார்வை இருந்து கொண்டிருக்கின்றது. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வதில் மிக மிக அக்கறையாக இருப்பீர்கள் இந்த நேரத்திலே. அதே நேரத்திலே எட்டாம் இடத்திலே சென்று பதினான்காம் தேதி வரை பார்ப்பதால் தேவையற்ற விஷயங்களும் குடும்பத்திற்குள்ளே நுழையும். குடும்பத்திற்குள்ளே தேவையில்லாத பிரச்சனை நீங்களே உருவாக்கி விடுவீர்கள். அதனால் மிக கவனமாக எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு நல்லது. இளைய சகோதர காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் இந்த மாதம் பதினாறாம் தேதி வரை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலே சென்று அமர்ந்து தனக்காரகன் மற்றும் லாபஸ்தானாதிபதியோடு சேர்ந்து உங்கள் ராசியை பார்க்கின்றார். சுக்கிரனும் புதனும் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு ஒரு நன்மையான காரியங்களை செய்து கொடுக்கப் போகின்றார்கள். நிச்சயமாக இந்த மாதம் அவர்கள் இருவரும் உங்களுக்கு அதிக நன்மைகளை செய்வார்கள். கலைத்துறையின் மீது அதிக நாட்டம் ஏற்படும். கலைஞர்கள் போற்றப்படுவார்கள். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும் இந்த மாதத்திலே.
நிறைய வெற்றிகளை பெறுவார்கள். அனைத்து கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் இது பொருந்தும். அதேபோன்று கணினித்துறை சார்ந்தவர்களுக்கும் இந்த மாதம் ஒரு வெற்றி மாதமாக விளங்கும். இளைய சகோதரர்கள் உங்களுக்கு சாதகமாக மிகவும் நன்மையாக இருப்பார்கள் இந்த மாதம் முழுவதுமே. பதினாறாம் தேதிக்கு மேலே ஏதேனும் சிறிய தடுமாற்றங்கள் இருந்தாலும் கூட பாதகம் நிகழாது. நான்காம் வீடு என்று சொல்லக்கூடிய தாய் வீட்டிற்கு அதிபதியாக வழங்கக்கூடிய செவ்வாய் தொழில் ஸ்தானத்திலே சென்று அமர்ந்திருக்கின்றார். தொழில் ரீதியாக உங்களுக்கு ஏதேனும் உதவிகள் தேவைப்பட்டால் தாயாரிடத்திலே சென்று கேட்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நிறைய தன வரவுகள் கொடுத்து ஊக்குவிப்பார்கள் தொழிலுக்காக. அதே போன்று மாணவ மாணவிகள் கல்வியிலும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நேரம். இந்த நேரத்திலே பரீட்சை எழுதுகின்ற மாணவர்கள் அனைவருக்குமே நல்ல சதவிகித மதிப்பெண்கள் கிடைக்கும். சந்தோஷமாக வெற்றியை அனுபவிப்பீர்கள். தாயார் உடல்நலத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தாய் வழி உறவுகள் உங்களுக்கு சாதகமாக வழங்குவார்கள். சொத்துக்கள் வாங்குவதற்கு ஒரு நல்ல நேரம். இந்த நேரத்தில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய சொத்துக்கள் கூட குறைந்த விலையிலே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிவிடும். ஏனென்றால் அந்த பயனை நீங்கள் அடைய வேண்டும் என்பது விதியாக இருக்கின்றது. முயற்சி எடுத்தால் எந்த ஒரு காரியத்திலும் வெற்றி பெறுவதற்கு இப்போது தடையே கிடையாது. நல்ல முயற்சி, உற்சாகம் அதிகமாக இருக்கின்றது இந்த மாதம் முழுவதும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் பதினான்காம் தேதி வரை எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அதே போன்று உங்களுக்கு பிள்ளைகளுக்கு உரிய கிரகமான குருவும் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருக்கின்றார். இதுவரை சனியினுடைய தாக்கம் இருந்து வந்தது. குரு வந்து அமர்ந்து விட்டதால் பிள்ளைகளும் இப்பொழுது நல்ல நிலைமை இருந்து கொண்டிருக்கின்றால் உங்களுக்கு லாபஸ்தானத்தை பார்க்கின்றார். நிச்சயமாக அவர்கள் மூலியமாக நன்மைகள் கிடைக்கின்றது. பத்தாம் தேதிக்கு மேலே குரு வக்கரகதி அடைவதால் பிள்ளைகளை நவகிரக வழிபாடு செய்ய வைப்பது நல்லது. அதே போன்று எச்சரிக்கையாக இருக்க அறிவுறுத்துவதும் நல்லது. ஆறாம் இடத்திற்கு அதிபதியாக வழங்கக்கூடிய சனி ஐந்தாம் இடத்திலே வந்து அமர்ந்திருக்கின்றார். லாபஸ்தானத்தை பார்க்கின்றார். வழக்குகள் நிலுவையில் இருந்தால் இப்பொழுது முடிவுக்கு வருவதற்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. ஏதேனும் கடனுக்காக ஏற்பாடு செய்திருப்பவர்களுக்கு ஒரு கடன் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். முக்கிய காரியங்களுக்காக தேவையில்லாத கடன்களை எப்பொழுதும் பெறுவதை ஆற்று நாட்டம் கொள்ளாதீர்கள். எப்பொழுதுமே கடனின்றி இருப்பது அனைவருக்குமே நல்லது. முக்கியமாக சிம்மராசிக்காரர்கள் கடனிலே மாட்டவே கூடாது. ஒரு ரூபாய் கூட கடன் இல்லாமல் இருக்க வேண்டும். ஒரு ரூபாய் கூட கடன் இல்லாமல் அனைவருமே இருக்க, அனைத்து ராசிக்காரர்களுக்குமே நான் கூறுவது. ஏனென்றால் கடன் இல்லாமல் இருந்தால் செல்வம் நிறைய சேரும். கடன் இருந்தால் கடனை அடைப்பதற்கு மட்டும் செல்வம் வரும். நீங்கள் அவமானப்படக்கூடாது என்பதற்காக அது வரும். அந்த பணம் கரெக்டாக அவர்களுக்கு போய் சேர்ந்து விடும். அவர்கள் நன்றாக இருப்பார்கள். நீங்கள் சுய தேவையை பூர்த்தி செய்வதிலே உங்களுக்கு நன்மையே இருக்காது. தேவைகளுக்கு தகுந்தாற்போல் மட்டும் வரும். அதனால் கடன்களை நீங்கள் எப்பொழுதுமே வாங்குவதில் ஆர்வம் கொள்ளாதீர்கள்.
கடனின்றி வாழ்ந்து பாருங்கள், உங்களுக்கு செல்வம் எப்படி சேர்கின்றது என்று பாருங்கள். பொன் பொருள் சேரும், இடம் சேரும், நிலம் சேரும், வீடு சேரும். கடன் இருந்தால் எதுவுமே சேராது. அனைவருமே கடன் கொடுத்தவனுக்கு சேரும். அதனால் கவனமாக இருப்பது நல்லது. முக்கியமாக சிம்மராசி நண்பர்களுக்கு இது பொருந்தும். கவனமாக இருக்க வேண்டும். ஏழுக்குடையவன் சனி இப்பொழுது குருவுடன் இணைந்து ஏழாம் இடத்தை பார்ப்பதால் உங்கள் இல்லற துணை இப்பொழுது நல்ல நிலையில் இருக்கின்றார்கள். உங்களுக்கு ஆலோசனை சொல்வதற்கு தகுதியானவர்களாக இருக்கின்றார்கள். பதினான்காம் தேதி வரை நீங்கள் சுயநினைவோடு இருப்பது என்பது கடினமாக இருக்கின்றது. அதுவரை அவர்கள் உங்களுக்கு ஒரு நல்ல ஆலோசனை சொல்லக்கூடிய தகுதி உள்ளவர்களாக இருக்கின்றார்கள். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லற துணையின் மூலியமாக நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கின்றது. அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஒன்பது குடைவன் குலதெய்வத்திற்கு அதிபதி தந்தைக்குரிய கிரகம் இப்பொழுது தொழில் ஸ்தானத்திலே அமர்ந்திருக்கின்றார். பூர்வீக தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் இது யோகமான நேரம். குலதெய்வத்தினுடைய அனுக்கிரகம் இப்பொழுது உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கின்றது. தொழில் ரீதியாக பயன்படுத்தி வெற்றி பெற்றுக் கொள்ளுங்கள். தந்தை தாய் உறவுகள் இப்பொழுது வளம் பெற்று இருக்கின்றது. அனைத்து துறையை சார்ந்த தொழிலாளர்களும் இப்பொழுது வேகமாக உற்சாகமாக செயல்படக்கூடிய ஒரு நல்ல நேரம். சோம்பேறித்தனம் என்பதை இந்த மாதம் முழுவதும் நீங்கள் காண முடியாது. தூங்குவதற்கு ஒரு நேரம் இருக்காது. உழைப்பதற்கு அதிக நேரம் தேவைப்படும். நல்ல வருமானமும் கிடைக்கும், லாபமும் கிடைக்கும். கண்டிப்பாக ஒரு வெற்றியாக இந்த மாதம் அமையும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முதலீட்டாளர்கள், தொழிலாளர்கள், கடின உழைப்பாளிகள், விவசாயிகள், விவசாயத்துறை சார்ந்தவர்கள், கால்நடைத்துறை சார்ந்தவர்கள் என்று அனைவருக்குமே நிறைய லாபம் கிடைக்கும். முயற்சி எடுத்து வெற்றி பெற்று நிறைய பயன்களை அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு முடிக்கின்றேன். வணக்கம். சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த April மாதத்தினுடைய சந்திராஷ்டம நாட்கள் என்ன என்பதை காண இருக்கின்றோம். சிம்மராசிக்கு மூன்றாம் தேதி இரவு ஒன்பது மணி இருபத்தி இரண்டு நிமிடம் முதல் ஆறாம் தேதி காலை ஏழு மணி பத்தொன்பது நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கின்றது. அந்த நேரத்திலே கவனமாக செயலாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.